எல்லா அம்மாவும் என் புள்ள நல்லா வளரணும், நல்லபடியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அடுத்தவங்களை கெடுத்து அவங்க சாபத்தை வாங்கிட்டு நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க பாரு. இந்த மாதிரி முக்கியமான டயலாக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. எதனால இந்த மாதிரி ராபரி நடக்குது? மெட்ராஸ் மூவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். சோ இந்த வாட்டி நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம்னா ராபர் திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல புது முகமா Sathya நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வில்லனா பிக் பாஸ் டேனி நடிச்சிருக்காரு. குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள், முகம் தெரிஞ்ச நட்சத்திரங்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு கொஞ்சம் பேரை வச்சே கதை டிராவல் ஆகுது. அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால எந்த அளவு மிஸ்யூஸ் பண்றாங்கன்றத ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க. கிரைம் ஸ்டோரி நிறைய விஷயங்கள், அது மட்டும் இல்லாம இந்த செயின் அடிச்சிட்டு போறது, இந்த மாதிரி ராபரியான விஷயங்களை தான் பேசிக்கா மெயின் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு படம். ஆஹ் கண்டிப்பா வந்து மியூசிக்ஸ் மியூசிக்ஸ் எல்லாம் சொல்லணும். அந்த பிஜிஎம்ஸ் இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. புதுமுகம் டைரக்டர் தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் இதை படம் பண்ணியிருக்காரு எஸ் எம் பாண்டி. ஆஹ் புதுமுகம்னே சொல்ல முடியாது, அவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்காங்க இந்த படம் வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பல இடங்கள்ல எல்லாம் அந்த அம்மா சென்டிமெண்ட் எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அது தீபாக்கா தான் அம்மாவா பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃபீலை வந்து கரெக்டா கொடுத்துருக்காங்க. தென் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்ல வந்து நான் ஒண்ணு, எல்லா அம்மாவும் என் புள்ள நல்லா வளரணும், நல்லபடியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அடுத்தவங்களை கெடுத்து அவங்க சாபத்தை வாங்கிட்டு நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க பாரு. இந்த மாதிரி முக்கியமான டயலாக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. எதனால இந்த மாதிரி ராபரி நடக்குது? யார சந்தோஷப்படுத்துறதுக்காக நடக்குது? ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த கேர்ள் ஃப்ரெண்டை சந்தோஷப்படுத்துறதுக்கு லேக்ஸ்ல டைமண்ட் நெக்லஸ், ஜுவல்ஸ் இதெல்லாம் நடக்குது. ஆனா கடைசியில அவளும் வந்து இல்ல எனக்கு வீட்டுல அலைன்ஸ் பாக்குறாங்க அப்படின்னவொடனே மறுபடியும் போய் முகமுடியில அந்த நெக்லஸ திருடிட்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள். சோ பணத்தை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே நடக்குது. பணம், நகை. ஆஹ் ஃபைனலா பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எங்கேயோ ஆஹ் சில இடங்கள்ல வந்து புதைச்சுதான் வச்சிருக்காரு. அவருக்கும் யூஸ் இல்லாம மத்தவங்களுக்கும் யூஸ் இல்லாம லாஸ்டா வந்து ஒரு பொண்ணை வந்து ரெண்டு சவரன் நகைக்காக வந்து கொலை பண்ணிடுறாங்க. அந்த அப்பா வந்து அதை கண்டுபிடிச்சு பழி வாங்குறதுக்காக வந்து இப்படியே சுத்தி சுத்தி தான் டிராவல் ஆகுது. எங்களுக்கே வந்து சில டைம்ல வந்து ஒரு குழப்பமாவே இருக்கு. பட் ஆனா செகண்ட் ஹாஃப்ல பாக்கும்போது தெளிவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒருத்தரை பிளேம் பண்ணி தான் இன்னொருத்தர் அந்த கொலை பண்றது, கண்டுபிடிக்கிறது, பழிய வந்து என்னால பழி வாங்க முடியல, உன்னால பழி வாங்குற, இந்த மாதிரிலாம் அப்படியே ஒரு குழப்பமா தான் போகுது. பட் ஆனா பினிஷிங் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஹீரோ கூட பாத்தீங்கன்னா Sathya அவர் வந்து புதுமுகம் தான். பட் ஆனா எக்ஸ்பிரஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு.
கொச்ச கொச்சன்னு நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் போடாம குறிப்பிட்டு சில பேரை வச்சு ரொம்ப அழகா நல்ல ஒரு கதை கொடுத்து நல்ல ஒரு music, B G M, screenplay Ananda Krishnan sir தான் ஸ்கிரீன் பிளே, டைலாக்ஸ் ஸோ ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இதுக்கு முன்னாடி கோடியில் ஒருவன் பண்ணியிருக்காரு, மெட்ரோ மேக்ஸ். ஸோ அவரை பத்தி சொல்லவே வேணாம். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை வந்து சக்தி பிலிம் ஃபேக்டரி அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரிலீஸ் பண்றாங்கன்னா அது ஒரு நம்பிக்கையான பிளாட்ஃபார்ம் தான். ஸோ அவங்க ரிலீஸ் பண்றாங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம படத்துக்கு வந்த producer Kavitha reporter and Ananda Krishnan sir ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம் சொல்லுவாங்க பாருங்க, இந்த பட்ஜெட்ல இவ்வளவுதான் பண்ண முடியும், அழகா கொடுத்திருக்காங்க. இனிமே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மற்றொரு வீடியோல சந்திப்போம். Thank you.